Hello everyone, I'm advocate Franklin Joshua. SI notification வந்துடுச்சு, சீரியஸ் ப்ரிப்பரேஷனில் இருப்போம். இதில் டிபார்ட்மெண்ட் கோட்டா ஒரு 20% இருக்குல்ல, அந்த 20% வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வேக்கன்சி ஒரு 1200 ப்ளஸ் வந்திருக்கு. டக்குன்னு உள்ளே போயிடணுங்க. அதுக்கு என்னங்க சார் பண்ணணும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு சார், இப்போ தான் சார் நான் ஃபஸ்ட்டு டைம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எழுத போகிறேன். டக்குன்னு ஒரு பேர் ஆக்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, இல்லை ஒரு புக்கு கைடு எடுத்து வச்சுட்டு, oh god beautiful, oh god beautiful என்னால் படிக்க முடியுமா சார் அப்படின்னா கட்டாயமாக படிக்க முடியாது. சரி சார், நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எனக்கு புது லாவை பற்றி தெரியாது சார், எனக்கு யாருன்னா கைட் பண்ணால் நான் படிச்சுப்பேன் சார் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி கொடுக்குறேன். ஓகே, இப்போ இந்த BNS Bharatiya நியாய சன்ஹிதா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 சாப்டர்ஸ் இருக்குது, 358 செக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நம்ம எல்லாமே படிக்கணுமா சார்? நான் சொல்கிறேன் சார், ஒரு 100 செக்ஷன் ஸ்ட்ராங்காக படித்தா போதும் சார், ஒரு 50 செக்ஷன் மேலோட்டமாக படித்தா போதும் சார், ஒரு 150 செக்ஷன் ஓரளவு போதும் சார் அப்படின்னு சொல்கிறேன். நம்புறீங்களா? அதுக்கு நான் என்னென்னா ப்ரூஃப் வச்சுருப்பேன். ப்ரீவியஸ் இயரில் எந்தெந்த இயரில் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க, ஒரு கொஷின் எப்படியெல்லாம் ரிப்பீட் ஆகுது அப்படின்ட்டு நம்ம கிளாஸஸில் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி சார், இப்போ இந்த வீடியோவில் வரும் 20 சாப்டர் இருக்குது, 358 செக்ஷன்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்றதுக்காக கரெக்டாக பாருங்கள். சாப்டர் 8ல் செக்ஷன் 159லேருந்து 168 வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது என்ன சார் அப்படின்னா, பிஎன்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த எதிர்நீச்சல் பேட்ச் வந்து நான் தான் ஹேண்டில் பண்ணுறேன். அந்த பேட்சில் நம்ம எப்படி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டே வந்து நான் 1லேருந்து 358 செக்ஷன் வரைக்கும் ஒரு டைட்டில் தமிழ் வித் இங்கிலீஷ் கொடுக்க போகிறேன். ஏன் சார் ஆங்கிலம் அப்படின்னா, டிஎன்பிசியாக இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆங்கில வடிவே இறுதியானது. அந்த வார்த்தையை பார்த்ததுக்கப்புறம் நம்ம இங்கிலீஷை பார்க்காம போயிட முடியுங்களாங்க? கரெக்டு தானே? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இதுதான் படிக்கிற ஒரு மெத்தடு. அந்த டைட்டில் மட்டுமாவது நம்ம படிச்சிருக்கணும். இப்போ சரி சார், என்ன சார் இதை எடுத்துகிட்டு இந்த சாப்டர் 8 மட்டும் எடுத்துன்னு வந்திருக்கீங்க அப்படின்னா, சாப்டர் 8 இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சாப்டர் 20 மொத்தம் இருக்கா, 20ல் எந்த சாப்டர் படிக்கணும், 358ல் எந்த செக்ஷன் படிக்கணும், எல்லாத்தையும் படிக்கிறது சுத்த வேஸ்ட்டுங்க. அதே மாதிரி ஒரு சாப்டர் தான் இது. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ்னால் இதுதான். என்ன ஆனாலும் படிக்கவே தேவையில்லைங்க, தாராளமாக சொல்லலாம். சாப்டர் 8 159லேருந்து 168 offence relating to army, navy, air force. நம்ம செக்ஷன் 1 2 லாஸ்ட்டில் இது பண்ணியிருப்போம்ல, ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்க்குறோம். அதில் என்னங்க இருக்குது அப்படின்னா, கட்டாயமாக லோக்கல் லா, ஸ்பெஷல் லா இங்கேயே எழுதுகிறேன் பாருங்கள், கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி ஆகிட போகுது.
லோக்கல் லா ஸ்பெஷல் லா எதனா வந்தது அப்படின்னா பிஎன்எஸ் வந்து அதை பாதிக்காது. இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அந்த மாதிரி ஒரு இதில் சரிங்க, சாப்டர் 8 இருக்குங்க. ஒரு சிப்பாய் மாலுமி அல்லது வீரரை தாக்குதல் கீக்குதல் அட்டம்ப்டிங்கு அப்படிலாம் இருக்குங்க. இது எல்லாமே நமக்கு வேணுமா அப்படின்னா இது வரைக்கும் இந்த சாப்டர்லேருந்து ஒரே ஒரு கொஷின் கூட கேட்டது கிடையாது. அப்போ இது தாராளமாக நீங்கள் படிக்காமல் கூட போகலாம். சரி சார், இது என்னதான் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டைரெக்டாக இந்த செக்ஷன் 167 வந்துடணும். சில சட்டங்களுக்கு உட்பட்ட நபர்கள், person subject to certain acts, இதுக்கு நீங்கள் டைரெக்டாக வந்துடணுங்க. என்னவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950, 34, 50 இந்த லா ஃபஸ்ட்டில் சொல்லியிருந்தேன்ல, லோக்கல் லா ஸ்பெஷல் லா, இது ரெண்டுத்துக்குமே வந்து கட்டாயமாக பிஎன்எஸ் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. ரைட்டு தானே? அதை தான் வந்து 167 சொல்லியிருக்காங்க. அப்போ 168 வரைக்கும் இந்த சாப்டர் 8 இருக்குது. இந்த 8 சாப்டர், எட்டாவது சாப்டர் அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக வந்து இம்பார்ட்டன்ட் கிடையவே கிடையாது. அப்படி எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து இந்த 167 மட்டும் இப்படி பார்த்துட்டு இதை பார்த்தாலே தெரிஞ்சிட போகுது, இதை வந்து இவங்களுக்கு பொருந்தாது அப்படின்னா சாதா சிவிலியன்ஸுக்கு தான் இது பொருந்தும். அதுதான் வந்து இந்த சாப்டர் 8. இதில் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்குவேன். இதே மாதிரி வந்து சார் எனக்கு எது இம்பார்ட்டன்ட், இப்போ நீங்கள் நார்மலாகவே பாருங்களேன். இப்போ தேர்தல் தொடர்புடைய குற்றங்கள் அப்படின்னு இருக்கா, 170னா கையூட்டு பிரைபரி. இது எப்படி கேட்க போகிறாங்க லாஸ்ட் இயர் எக்ஸாமில்? பிரைபரி அப்படின்னு இருக்குங்களா? இதில் ஆப்ஷன் வந்து இப்படி லைனாக இருக்க போகுது. இப்படி இருக்குன்னா இங்கே ஆப்ஷன் கரெக்டாக இந்த டைட்டிலை தான் கொடுக்க போகிறாங்க. 170 அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா 1க்கு பி, இது எந்த ஆன்சரில் இருக்கோ அதை தானே செலக்ட் பண்ண போகிறோம். எங்கேயாவது உங்களுக்கு பனிஷ்மெண்ட் டஃப்பாக கேட்டிருக்காங்களா? இந்த குற்றத்துக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படி தானே கேட்டிருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு டைட்டில் கேட்க போகிறாங்க. சரி சார், பழசுக்கும் புதுசுக்கும் வித்தியாசங்கள் இருக்குல்ல சார், ஃபஸ்ட்டு கிளாஸ் நம்ம யூடியூப்லேயும் போட்டிருப்போம், அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்க இருக்கிறோம். அப்போ இதை ஏன் இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னா வெறும் லிமிட்டட் சீட்ஸ் மட்டும்தாங்க. கட்டாயமாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்கள் மீது தனி கவனம் செலுத்தி ரொம்ப கிளியர் கட் ஐடியா நான் கொடுத்துருவேன். அப்போ பிஎன்எஸ்னால் இப்படி பாருங்களேன், இப்படி நார்மலாக பாருங்களேன், இது பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் அனுப்பிடுறேன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக டைட்டில் மட்டும் இருக்கா? இந்த டைட்டிலில் உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அப்படி தோணுதோ ஒரு 2 பாயிண்ட் எழுதி வச்சுக்கலாம். அப்படி சப்போஸ் சார் எனக்கு பயமாக இருக்குது சார், நான் பனிஷ்மெண்ட் படித்தா கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்பேஸில் எழுதிக்கலாம். சரி சார், வெறும் டைட்டில் மட்டும் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு அந்த கண்டென்ட் புரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எது இம்பார்ட்டன்ட் செக்ஷனாக இருக்குதோ அதுக்கு வந்து கட்டாயமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்னொரு ஓப்பன் PDF பண்ணி வச்சுருப்போம் பாருங்கள். எஸ், இதே தான். எது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் செக்ஷனாக இருக்கோ அதுக்கு மட்டும் நான் ரிட்டன் நோட்ஸாக ப்ரொவைட் பண்ணிட போகிறேன். ஓகே, இந்த டைட்டில் இருக்குங்களா, கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் ஆத்திரமூட்டல், எந்த ஒரு முக்கியமான கீ பாயிண்ட்டை அதில் அண்டர்லைன் பண்ணிட போகிறேன். இதுக்கு பனிஷ்மெண்ட் உங்களுக்கு வேணும், படித்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னா அந்த அஃபென்ஸை பேஸ் பண்ணி தான் பனிஷ்மெண்ட் இருக்க போகுது. இப்போ சார் நான் லைனாக கொடுத்துட்றேன் சார், ஒரு கொஷின் இப்போ கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பின் வருவனவற்றுள் கொலை, இந்த மரணம் இருக்குல்ல, மரண தண்டனை என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்குறாங்க. 1 இயர்னு இருக்குது, 2 இயர்னு இருக்குது, 3 இயர்னு இருக்குது. இப்போ ஒரு மர்டர்னு எடுத்துக்கோங்களேன், மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதே எல்லாத்துக்கும் மரண தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னா மரண தண்டனை எல்லாத்துக்கும் நிச்சயமாக தரமாட்டாங்க. ரேரஸ்ட்டு ரேராக இருக்கணும், ஸ்பெஷல் ரீசன் இருக்கணும். த ரேரஸ்ட்டு ரேர் அப்படின்னா அரிதிலும் அரிதான வழக்குகளுக்கு மட்டும்தாங்க தூக்கு தண்டனை கொடுப்பாங்க. அதர்வைஸ் ஆயுள் தண்டனை தான் இருக்கும். ஓகே, இந்த 6 மந்த் மேக்ஸிமம் இந்த ஒரே லைனாக கொடுத்துருப்போம் பாருங்கள். இது எப்படி தமிழில் இருக்கோ கொஞ்சம் குழப்புற மாதிரி அப்படின்னா 6 மாதங்கள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும். இந்த பேட்டர்னில் தான் நீட்டாக இருக்கிறத நம்ம ஒரு டைட்டில் ஆஃப் டைட்டில் மாதிரி சூப்பராக கிளியர் கட்டாக கொடுத்துட போகிறோம். இந்த ஆத்திரமூட்டல் தவிர அந்த முக்கியமான ஒரு கீ பாயிண்ட்ஸ் இருக்கும். இப்போ சப்செக்ஷன் 1 இருக்குது, சப்செக்ஷன் 2 இருக்குது. எது கீ பாயிண்ட்டோ அது தனியாக ஒரு ரிட்டன் நோட்ஸுமே கிளாஸ் முடிச்சுட்டு நான் கொடுத்துட்ற மாதிரி இருக்கும் பிஎன்எஸ். ஓகே, இதெல்லாம் பாருங்கள், எது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டோ அது மட்டும் இருந்து பாக்ஸ் கொடுத்து எந்த வார்த்தையை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, எதெல்லாம் கொஞ்சம் நியூவாக இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக அண்டர்லைனோட இந்த பிஎன்எஸ் கிளாஸை நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அப்போ செக்ஷன் 358 வரைக்கும் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு டைட்டில் இங்கிலீஷோடு கொடுத்துட போகிறேன். உங்களுக்கு எந்த பாயிண்ட் வேணும் அப்படின்றத நீங்கள் ஆட் பண்ண போகிறீங்க. அதுலேயும் எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் செக்ஷன் சார், இப்போ இதுலேயே நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா தேசிய ஒருமைப்பாடு இந்த மாதிரி இதெல்லாம் புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். லைனாக பார்த்துட்டு வரும்போது அது எந்த இடத்துல கம்பேரிசன் இதுவாகுது அப்படின்றதும் நம்ம ஈஸியாக கவர் பண்ணிடலாம். ஓகே, இந்த பாதிக்கப்பட்ட 200 இப்படி பார்க்குறோமா, பிஎன்எஸ்எஸ் கூட எங்கே இருக்குது, 397 பாதிக்கப்பட்டவருக்கு மருத்துவ உதவி. மற்ற இடத்துல எங்கெல்லாம் ரிலேட் ஆகுது அப்படின்றது ஓரளவு நாலேஜோட பார்த்துட்டு போகிறோம். அதே மாதிரி இப்போ ஒரு செக்ஷன் இருக்குங்க, அந்த செக்ஷன் வந்து 2023 கேட்டதா 2022 கேட்டிருந்தாங்க அப்படின்னா அது கூடவே வந்து அந்த இயரோட மென்ஷன் பண்ணிவிட்டு நம்ம நடத்தும் போது சொல்லிவிடுவோம். அப்போ இந்த ஒரு ஆன்லைன் வகுப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். TAF B square law academy வந்து 100% வந்து நம்ம மாணவர்கள் வந்து ரிசல்ட் கொடுக்க இருக்கிறதுனால ரொம்ப லிமிட்டட் சீட்ஸ் எடுத்து இந்த ஒரு அருமையான ஒரு கோர்சஸை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.